வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நிறைய பேர் ப்ரெக்னன்சி ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கேட்டிருந்தாங்க. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சந்தேகங்கள், அதுவும் இல்லாமல் எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி சில விஷயங்களை வந்து இது பண்ணால் இது நடந்துடும், அது மாதிரியான தவறான எண்ணங்களும் வந்து நிறைய பேர்த்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரியான எல்லா தவறான எண்ணங்களையும் அனைத்து விதமான கேள்விகளையும் சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வீடியோ சீரியஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில பேர் கேட்டிருந்தாங்க நூடுல்ஸ் சாப்பிட்லாமா, அதே மாதிரி பப்பாளி பழம் சாப்பிட்டா குழந்தைக்கு ஏதாச்சும் ப்ரா ப்ராப்ளம் வருமா, அதே மாதிரி எப்படி வந்து ட்வின்ஸ் ஃபார்ம் ஆகுறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எது மாதிரியான உணவுகள் சாப்பிட்ணும், அதே மாதிரி எது மாதிரியான உணவுகளை வந்து தவிர்க்கணும், அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்லாமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் போகிறப்ப ஸ்கேன்ஸ் வந்து எக்கச்சக்கமான ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க. அந்த ஸ்கேன்லாம் வந்து உண்மையிலுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, என்னத்துக்காக ஸ்கேன் எடுக்கிறாங்க, இல்லை எல்லாமே யூடியூப்பில் சொல்கிற மாதிரி கார்ப்பரேட் சதியா, உண்மையிலுமே அந்த ஸ்கேன் எடுக்கிறனால நமக்கு ஏதாவது பயன் இருக்கா, இல்லை வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து வேணும்னே காசு பிடுங்கிறதுக்காக இது மாதிரி செயல்களில் வந்து ஈடுபடுறாங்களா, இது மாதிரி பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடியோ கொஸ்டின்ஸும் வந்து சால்வ் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் மிக முக்கியமான கேள்விகளை வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் சாப்பிட்ணுமா, அது என்ன கம்பல்சரியாக சாப்பிட்ணுமா, ஏன் அதை வந்து எல்லாத்துக்கும் கம்பல்சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அயான் சப்ளிமெண்ட்ஸ், அதாவது அயான் டேப்லெட் இரும்பு சத்து மாத்திரை கொடுக்குறாங்க, அது வந்து கம்பல்சரியாக சாப்பிட்ணுமா, இது சாப்பிடாம நேச்சுரலாக கிடைக்கிற பொருள்களை வச்சே வந்து இது மாதிரி மாத்திரைகளை அவாய்ட் பண்ணலாமா, அதே மாதிரி வீட்லேயே வந்து பிரசவம் பார்க்கறது சரியான முறையா, இது மாதிரியான எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து அறிவுபூர்வமாகவும் அதே மாதிரி ஒரு ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷனோடவும் நம்ம வரப்போகிற வீடியோக்களில் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஒவ்வொரு நாளும் நைட்டு எட்டு மணிக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு இருக்கோம். கண்டினியூஸாக இருக்கிற டவுட்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுவோம். எல்லா வீடியோக்களும் ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி இது பண்ணி கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து நாங்கள் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எல்லா கொஸ்டின்ஸையும் ஒரு சீக்வன்ஸாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நாளை முதல் எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவாக ரெடி பண்ணி நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.